சாத்தான்குளத்துல கொடுத்தாச்சு, எல்லா பக்கமும் நிறைய கொடுத்து வந்து எஸ்பி ஆபீஸ்ல கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆபீஸ்க்கு கொடுத்தாங்க. எத்தனை நாள் ஆகும்? ஒரு வாரம் ஆயிருக்கு. பிள்ளைகளை கட்டி கொடுக்கலுக்கிட்ட தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். வக்கீல் எங்களுக்கு எந்த நடவடிக்கை எங்களுக்கு எடுக்கல. எங்களுக்கு நகை வேணும். இல்லாத வார்த்தையை சொன்னா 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 சொன்னான்ட்டு வருது. எங்களுக்கு நகை வேணும். இப்போ நாங்க அவங்க வாங்கின பணத்தை கொடுப்போம்.
அவனை பிடிச்சு உள்ள வச்சிருக்காங்க. ஆனா எந்த பதிலும் எங்களுக்கு இல்ல.
எங்களுக்கு நகை வேணும். எங்களுக்கு எந்த பதிலும் இல்ல.
நாங்களே கஷ்டப்பட்டவங்க.
ஆமா,
அன்னாடு வேலை பார்த்தா தான், செங்கச்சூளையில வேலை பார்த்தா தான் எங்களுக்கு சாப்பாடு.
ஒன்றரை மாசம் ஆகுது கம்ப்ளைண்ட்.
நாங்க ஒரு மாசமா இருந்து ஆயிட்டோம்.
அவனை அவனை பிடிச்சு கொடுத்தது கூட ஏரல் ஸ்டேஷன்ல நாங்க போய்
நாங்க ரிமாண்ட் கொடுத்த நாங்க ரிமாண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்காங்க.
வேன் போட்டு அவனை பிடிச்சு ஸ்டேஷன்ல அடைச்சோம்.
என்ன உண்மையா நாங்க சொல்ல உண்மையா எங்களுக்கு வேணும். எங்களுக்கு நகை வேணும். அவங்க வாங்கின பணத்தை கொடுத்தா எங்களுக்கு நகை வேணும்.
யாரும் ஸ்டேஷன்ல கொடுத்தோம், எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எல்லா ரசீதுமே இருக்கு எங்கிட்ட. அவன் தந்த ரசீது எல்லாமே சொன்னா சொன்னா சொன்னான்ட்டு வருது. எங்களுக்கு நகை வேணும். இப்போ நாங்க அவங்க வாங்கின பணத்தை கொடுப்போம்.
அவனை பிடிச்சு உள்ள வச்சிருக்காங்க. ஆனா எந்த பதிலும் எங்களுக்கு இல்ல.
எங்களுக்கு நகை வேணும். எங்களுக்கு எந்த பதிலும் இல்ல.
நாங்களே கஷ்டப்பட்டவங்க. அன்னாடு வேலை பார்த்தா தான், செங்கச்சூளையில வேலை பார்த்தா தான் எங்களுக்கு சாப்பாடு.
ஒன்றரை மாசம் ஆகுது கம்ப்ளைண்ட்.
நாங்க ஒரு மாசமா இருந்து ஆயிட்டோம்.
அவனை அவனை பிடிச்சு கொடுத்தது கூட ஏரல் ஸ்டேஷன்ல நாங்க போய்
நாங்க ரிமாண்ட் கொடுத்த நாங்க ரிமாண்ட்
எந்த பதிலும் சொல்ல
பரவாயில்ல, ஒரு வட்டிக்கு கொடுத்துட்டா பரவாயில்ல. நாங்க கொடுத்துட்டு அவங்ககிட்ட நாங்க ஏமாறோம்.
செங்கச்சூளையில வேலை பார்த்து
என்ன சொன்னாங்க? வக்கீல்கிட்ட போய் கேட்டோம்னா, ஏமா கோர்ட்ல போட்டீங்கன்னா ஒரு ரெண்டு பவுன் தான் கிடைக்கும், பத்து பவுன் தான் அப்படிங்காங்க. அது உண்மையா நாங்க சொல்ற உண்மையா எங்களுக்கு வேணும். எங்களுக்கு நகை வேணும்.
எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எல்லா ரசீதுமே இருக்கு.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எந்த அத்தாட்சி இல்லாம கிடையாது எங்ககிட்ட.
பாருங்க, அவனை போய் நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? டெய்லி அவனை எப்ப வெளியே விடுவாங்க?
ஏரல் பகுதி குருவாட்டூர் கிராமத்துல இருந்து வரோம். வந்து அந்த சாத்தான்குளத்துல உள்ள சிவா சிவசுப்பிரமணியம் என்ற பெயர், சிவா என்ற சிவசுப்பிரமணியம். அவங்க அப்பா பேரு சுடலைமுத்து, அவங்க அம்மா பேரு கலாவல்லி, அவங்க தம்பி பேரு ஸ்ரீ செந்தில், என்னது அழகு செந்தில் அந்த பையன். இவ்வளவு பேரும் சேர்ந்து எங்க நகைய அடுத்த ஸ்டேட் பேங்க்ல வச்சிருந்து அடவு வச்சிருந்ததுல ரிமாண்ட் பண்ண என்னது டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. டேக் ஓவர் பண்ணி நகையை வாங்கி இங்க கொண்டு வச்சு உங்களுக்கு குறைஞ்ச வட்டி ஒரு லட்சம் ரூபாய்க்கு நூறு ரூபா வட்டி போட்டு தாரேன், கம்மியான வட்டி நீங்க வைங்க, அது போதும் காண இல்லாம ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஐம்பது முப்பது ரூபா லோன் போட்டு தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்கினாங்க. நாங்க சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். வச்சோம். இப்போ ஒன்பது பவுன் நகை இருக்கு. ஒன்பது பவுன் நகையை நான் வெறும் முப்பத்தி ஒரு மூணு லட்சம் ரூபா தான் வச்சிருக்கேன். ஏன்னா மூணு லட்சம் ரூபாய் கொடுக்க எனக்கு எங்க எல்லாத்துக்குமே நகை வேணும். எங்களுக்கு நகை வேணும். நாங்க ஒரு வாரமா எனக்கு ஒன்பது பவுன், மொத்தம் ஒன்றரை ஒன்னே முக்கால் கிலோ.
எவ்வளவு பவுன் எவ்வளவு பவுன் நகை? எவ்வளவு? சரி, மொத்தம் ஒன்னே முக்கால் கிலோவா?
ஆமா, எண்பது பேர்கிட்ட இருக்கும்.
சரி சரி
எங்களுக்கு இப்போ பெட்டிஷன் கொடுத்து இருபத்தஞ்சு பேரு.
சரி.
எங்களுக்கு நகை வேணும்.
இப்போ கோர்ட்டில் கேஸ் நடக்காது.
கோர்ட்ல கேஸ் நடக்கு,
எந்த
சரி.
எந்த மூவ்மெண்ட்டுமே இல்ல.
மூமெண்ட்டுமே இல்ல, எந்த மூமெண்ட்டுமே இல்ல.
ஒரு மாசம் கிட்ட ஆயிட்டு அவனை ரிமாண்ட் பண்ணதே நாங்க தான்.
உள்ள போட்டு ஒன்றரை மாசம்
போலீஸ் ஸ்டேஷன் ஏரல் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தோம், சாத்தான்குளத்துல கொடுத்தோம், திருவேங்கடத்துல கொடுத்துருக்கோம். எங்கேயுமே ஸ்டெப் எடுக்கல. இங்க எஸ்பி கிட்டையும் கொடுத்துட்டோம். எஸ்பி எல்லாம் கொடுத்து இப்ப கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்கோம்.
உங்க பேருக்கா?
எங்க பேர் பார்வதி.
இன்ஸ்பெக்டரா இருக்கிறாங்க அவங்க. நாங்க போனாக்கி எங்களை திட்ட தான் செய்றாங்க. நான் பார்த்து ஒரு ஐம்பது எண்பது பேர்கிட்ட போய் நிக்கிறோம். நின்னாலும் சரி, அவங்க எங்களை உங்களுக்கு இது வேலை இல்லையா ஸ்டேஷன்ல, உங்களுக்கு சக்கரை பொங்கல் போடுறதுதான் வேலையா, டெய்லியும் சக்கரை பொங்கல் போடுறீங்க அப்படின்னு சொல்லி எங்களை அவமரியாதையா பேசுறாங்க. நான் போய் ஒரு திருநங்கையா இருந்து நான் பேசினவளையும் என்னைய ஒரு அவமரியாதையா தான் என்னைய பேசி வெளியே அனுப்புனாங்க. ஏரல் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க. அவ்வளவுதான். இது அவங்களுக்கு சிவாவுக்கு அந்த ஏரல் அந்த நகை கடை வச்சிருக்காங்க, அவனுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்களா? முத நாள் முத கொண்டு எங்கள்கிட்ட நல்லா பேசுனாங்க. செவ்வாய்க்கிழமை நல்லா பேசுனாங்க. புதன் வியாழன்லாம் அவங்க அவங்களுக்கு ஜாதகமாவே பேசுறாங்க.
அதான் எதனால என்ன நடந்திருக்கு?
அதான் தெரியல என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இனி.